Hello viewers, Mahanadi next week new promo. இந்த இடத்துல ரொம்பவே வருத்தப்படுறாங்க நிவின் இருந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க விஜய்ன்றாங்க. ஆமாம், காவேரி என்னுடைய பொண்டாட்டி, என்னுடைய பொண்டாட்டி காவேரியை நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதனால தேவையில்லாத வந்து காவேரிக்காக வெயிட் பண்ணுறதை விட்டுட்டு உனக்குன்னு ஒரு பொண்ணு யமுனா காத்துட்டு இருக்கா, அவளை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிற வழியை பாருன்றாங்க. நீங்கள் சொன்னால் நான் யமுனா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பேனா என்ன? அப்படியெல்லாம் இருக்க சான்ஸே இல்லைன்றாங்க. எனக்கு காவேரி வேணும், காவேரிக்காக வெயிட் பண்ணுவேன். இதே முட்டாள நீ, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுதா இல்லையான்றாங்க. காவேரி என்னுடைய பொண்டாட்டிடா, அவளுக்காகவே இருக்கிறேன்னா. ஆனால் நீ என்னடா இப்படி வந்து காவேரி தான் வேணும்னு பிடிவாதமாக இருக்க, உனக்கு அசிங்கமா இல்லை? நீ என்ன சொன்னாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எனக்கானவ தான் காவேரின்றாங்க. நீங்கள் தான் வந்து அவளை விட்டு பிரிகிறேன், நாங்கள் ரெண்டு பேருமே அக்ரிமெண்ட் கல்யாணம்னால சொன்னீங்கல்ல, அதெல்லாம் அப்போ சொன்னேன். ஆனால் இப்போ நான் காவேரி நேசிக்கிறேன், என்ன வந்து காவேரி விட்டு கொடுக்க மாட்டேன்னுவாங்க. சரி சொல்லிட்டீங்களா, ஆனால் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறதெல்லாம் உங்களுடைய இதே இல்லை சரிங்களா, அதுக்கு சொல்ல நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி நிவின் சொல்கிறாங்க. நான் கல்யாணம் பண்ணிக்காத காவேரியை கூட நினச்சிட்டு இருப்பேனே தவிர வேற ஒரு பொண்ணவே கல்யாணம் பண்ண மாட்டேன்னு நிவின் சொல்லிடுறாங்க. விஜய்க்கு ரொம்பவே கோவம் வருது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.